Bigg Boss Day1 முதல் நாளோட ஆரம்பத்திலேயே பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், நிறைய பேர் எதிர்பார்க்காத பல சம்பவங்கள்லாம் இந்த டே 1ல நடந்திருக்கு. அப்படி இந்த டே 1ல என்னெல்லாம் நடந்துச்சு, என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்றத ஷோ பார்க்காதவங்களுக்கும் பார்த்தவங்களுக்கும் புரியுற மாதிரி டே 1ல நடந்த எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் தொகுத்து இந்த வீடியோல சொல்ல போறேன். சுவாரஸ்யமா இருக்க போகுது, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நாளோட ஆரம்பத்தில் புதுப்பேட்டை படத்துலேருந்து எங்க ஏரியா உள்ள வராதுன்னு பாட்டை போட்டு அதுக்கப்புறம் தான் சம்பவத்தையே ஸ்டார்ட் பண்றாங்க. பிக் பாஸோட ஆரம்பத்தில் 24 மணி நேரத்தில் அடுத்த எவிஷன் இருக்க போகுதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்குண்டான ஒரு ப்ராசஸ் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 18 கண்டஸ்டன்ட்டும் ஒன்னா உட்காந்து இந்த 24 மணி நேரத்தில் யாரெல்லாம் இருக்கிறதுக்கு தகுதியானவங்க, அதுக்குண்டான காரணத்தை சொல்லுங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குண்டான காரணத்தை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா பேசப்பட்டது சச்சிதா. சச்சிதா என்ன சொல்லிடுறாங்க அப்படின்ட்டா, இருக்கிறதுலே குட்டி பொண்ணு அவங்க தான், எனக்கு இந்த கேமை விட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுறாங்க. அடுத்து ஜெஃப்ரி பாட்டை பாடிக்கிட்டே உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்காக நான் கண்டிப்பா இருக்கணும், அதனால இந்த வீட்டில் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. அடுத்து ஃபேட்மேன் என்ன சொல்றாரு அப்படின்ட்டா, இந்த பிக் பாஸ் நான் 7 சீசனா ரிவ்யூ பண்ணியிருக்கேன், இதுக்கு மேல நான் இங்க இருந்தா மட்டும்தான் என்னோட ஒர்த் என்னன்னு மக்களுக்கெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்து நம்மளோட சத்யா என்ன சொல்றாருன்னா, என்னோட பையனுக்காக நான் அதை வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. இப்படி அவங்க அவங்க அவங்களுக்கு உண்டான ரீசன்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கன்ஃபெஷன் ரூம்ல 18 கண்டஸ்டன்ட் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன விஷயம்ட்டா, வீடு ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்கு, ஒரு பக்கம் பாய்ஸும் இன்னொரு பக்கம் கேர்ள்ஸ் இருக்காங்க இல்லையா. இதுல பாய்ஸ் பெருசா கேர்ள்ஸ் பெருசா அப்படின்றதான் இந்த பிக் பாஸோட தீம். அதனால இந்த உங்களோட வீட்டுல யார் வரணும் யார் வரக்கூடாது, அதாவது பாய்ஸோட வீட்டுக்குள்ள கேர்ள்ஸ் வரணும்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் போடணும், அதே மாதிரி கேர்ள்ஸோட வீட்டுக்குள்ள பாய்ஸ் வரணும்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் போடணும். இப்போ பாய்ஸ் கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கு, கேர்ள்ஸோட ரூம்ல சில விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் யூஸ் பண்றதுக்கு ஒரு ரூல்ஸை போடுங்க அப்படின்ற மாதிரி கலந்து ஆலோசிக்கிறதுக்கு ஒரு டைமை கொடுத்துறாரு பிக் பாஸ். இந்த பக்கம் பாய்ஸ் கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த பக்கம் கேர்ள்ஸ் கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பயங்கரமா பிளானை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும்னா, பாய்ஸோட ரூம்ல கிச்சனும் ஸ்டோர் ரூமும் இருக்கு, கேர்ள்ஸோட ரூம்ல கன்ஃபெஷன் ரூமும் லிவிங் ரூம் தான் இருக்கு. இந்த ரெண்டே ரெண்டு மட்டும் தான் கேர்ள்ஸ் கிட்ட இருக்கு, இந்த ரெண்டும் பாய்ஸ் கிட்ட இருக்கு. இதுல ரொம்ப பவர்ஃபுல்லானது என்ன அப்படின்ட்டா உங்களுக்கே நல்லா தெரியும், கிச்சனும் ஸ்டோர் ரூமும் தான், அது பாய்ஸ் கிட்ட இருக்கு. இப்போ இதை வச்சு நம்ம என்னெல்லாம் ரூல்ஸ் போடலாம் கேர்ள்ஸ் கிட்ட அப்படின்ட்டு இவங்கெல்லாம் ஒரு சின்ன டாக்கை போட்டுக்கிட்டு இருக்காங்க, பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி கேர்ள்ஸும் யோசிக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட இருக்கிறதே கன்ஃபெஷன் ரூமும் லிவிங் ரூமும் தான். இதை வச்சு எப்படி அவங்க வந்து பிளான் போடுவாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாய்ஸ் வெறித்தனமா பிளானை போட்டாங்க. இப்போ பிக் பாஸ் முத்துக்குமரனை கன்ஃபெஷன் ரூம்குள்ள கூப்பிட்டு போயிட்டு என்ன பிளான் வச்சிருக்கீங்க, உங்களோட ரூல்ஸ் எல்லாம் என்ன அப்படின்ட்டு கேட்க, இப்போ முத்துக்குமரன் ஒரு 3 லிஸ்ட்டை சொல்றாரு. அதை இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ரூல் ரொம்ப வெறித்தனமான ரூலுங்க. ஸ்டோர் ரூம் இருக்கு இல்லையா அவங்க கிட்ட, இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஸ்டோர் ரூமுக்கு 2 பொறுப்பாளர்களை போட போறோம். இப்போ கேர்ள்ஸ் டீம்ல இருந்து யாராவது ஸ்டோர் ரூமுக்கு வரணும்னா இந்த 2 பொறுப்பாளர்கள்கிட்டயும் சம்மதம் வாங்கணும். அப்படி வாங்கிட்டு தான் ஸ்டோர் ரூமுக்கு வரணும். இந்த 2 பொறுப்பாளர்களுக்கும் அவங்க என்ன டாஸ்க் வேணாலும் கொடுப்பாங்க, அதுக்கு அவங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் சொல்றாரு. நல்லா இருக்குல்ல? இந்த ரெண்டாவது ரூல் தாங்க ரொம்ப பயங்கரமான ரூல். அதாவது இந்த கேர்ள்ஸ் டீமுக்கு காலையில டீ காஃபி ஸ்நாக்ஸ் சாப்பாடு இது வேணும்னா இவங்க அதை யாரு சமைக்கணும் அப்படின்றதையும் இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதாவது கேர்ள்ஸ் டீம் யார் வந்து சமைக்கணும் அப்படின்றதையும் பாய்ஸ் டீம் தான் முடிவு பண்ணுவாங்க. மத்தியான சாப்பாடு வேணும்னா இந்த பாய்ஸ் டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க கேர்ள்ஸ் டீம்ல இருந்து 3 பேர்த்த சூஸ் பண்ணுவாங்க. அவங்க வெஷல் வாஷிங், அதாவது பாத்திரம் கழுவுறது, கிச்சனை சுத்தப்படுத்துற வேலையெல்லாம் பண்ணிடணும். பண்ணினாதான் சோறு போடுவாங்களாமா மத்தியானத்துக்கு. இப்போ நைட்டு சாப்பாடு வேணும்னா இந்த பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்ல இருந்து 3 பேர்த்த சூஸ் பண்ணுவாங்க. அந்த 3 பேரும் நைட்டு ஃபுல்லா இந்த பாய்ஸ் பக்கத்துல இருக்கிற இந்த கிளீனிங் ஏரியாலாம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் பக்காவா கிளீன் பண்ணி கொடுத்துடணும். அப்பதான் நைட்டு சோறு போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ரூல்ஸை போடுறாரு. இதுதான் ரெண்டாவது ரூல்ஸ். மூணாவது ரூல், நம்ம ஃபேட்மேன் அண்ணன் இருக்காரு பாத்தீங்களா, அவர் தான் இந்த தண்ணிக்கெல்லாம் பொறுப்பாளர். கேர்ள்ஸ் டீம்ல இருந்து யாருக்கு தண்ணி வேணும்னாலும் இங்க வந்து வேலையே செஞ்சாலும் தண்ணி குடிக்கணும் அப்படின்ட்டா நம்ம ஃபேட்மேன் அண்ணன் கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்கணும், கேட்டுட்டு தான் தண்ணியே குடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸை போடுறாங்க. 3 ரூல்ஸுமே பயங்கரமான ஒரு ரூல்ஸ். இந்த ரூல்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, பக்காவா இருக்குதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இப்போ கேர்ள்ஸ் டீம்ல இருந்து சஜிதா வராங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு. அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் என்ன சொல்லிடுறாருன்ட்டா, இந்த பேட்டரி மாத்துறது, மைக்க மாத்துறது அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த கன்ஃபெஷன் ரூமுக்கு வர மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து பெர்மிஷன் இருக்குது, யார் வேணாலும் வரலாம், அதுக்கு நீங்க ரூல்ஸை போட முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால கேர்ள்ஸ் டீம் கொஞ்சம் வீக் ஆயிருது. அது போக ஸ்டோர் ரூமுக்கும் நான் கூப்பிடும் போது அவங்க வரலாம், மற்ற நேரத்துக்கு வந்தாங்கன்னா வேணா நீங்க ரூல்ஸை போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதனால கேர்ள்ஸ் டீமுக்கு இன்னும் கொஞ்சம் அடிபட்டுருது. அதனால அவங்களால பெருசா ஒன்றும் பிளான் பண்ணிக்க முடியல. பிளான் பண்ணதெல்லாமே கொஞ்சம் புஷ்ஷுன்னு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சச்சிதாக்கு வேற வழி இல்லாம ஃபர்ஸ்ட் ரூலா அவங்க என்ன சொல்றாங்கன்ட்டா, கேர்ள்ஸ் டீம்ல இருந்து இந்த பாய்ஸ் டீம்ல இருந்து யார் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்தாலும் வந்துட்டு போகும்போது இவங்க எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரூல்ஸ் போட்டிருப்பாங்கல்ல, பாய்ஸ் டீம் வந்து கேர்ள்ஸ் டீமுக்கு இந்த பாய்ஸ் யாரையுமே வந்து நாமினேஷன் பண்ணக்கூடாது, கேர்ள்ஸ் மட்டும் தான் நாமினேஷன் பண்ணணும்னு, அதை வந்து வாபஸ் வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரூல்ஸை போடுறாங்க. அது பாய்ஸ் டீமுக்கு கொஞ்சம் பெரிய அடிதான். ஆனா இருந்தாலும் பாய்ஸ் டீமை கம்பேர் பண்ணும்போது கேர்ள்ஸ் டீமுக்கு அந்த அளவுக்கு பெரிய அடி கிடையாது. சரி, அது ஒரு வழியா முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த இடம் தான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம். நேத்து விஜய் சேதுபதி சொன்னாரு, எவிக்ஷன் இருக்க போகுது 24 மணி நேரத்துலன்ட்டு. அந்த எவிக்ஷனுக்கு உண்டான நாமினேஷன் இப்போ நடக்க போகுது. அதுல ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு உண்டான ரீசன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஃபேட்மேன் இருக்காரு இல்லையா, அவருக்கு தான் ஓட்டு அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குது. எல்லாத்தோட கணிப்பும் ஃபேட்மேன் தான் போக போறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்பதான் ஃபேட்மேன் ட்விஸ்ட் அடிச்சுடுறாரு. சச்சிதா வந்து நானே வெளியே போறேன்னு சொன்ன காரணத்தினால அவங்கள நான் நாமினேட் பண்றேன்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட, இதுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் சச்சிதாவையே வழிமொழிறாங்க. இப்போ சச்சிதா தான் ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி 18 கண்டஸ்டன்ட் கொடுத்த நாமினேஷன்ல சச்சிதா அதிக வாக்குகள் பெற்று நாமினேஷன்ல இருந்து எவிக்ட் ஆகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமா போட்டி பெற்றது யார் யாருக்கு அப்படின்ட்டா சச்சிதாக்கும் ஜாக்லினுக்கும். அதுல சச்சிதா ஜாக்லினோட ஒரு ஓட்டு வந்து அதிகமா பெற்ற காரணத்தினால இப்போ சச்சிதா எவிக்ட் ஆக போறாங்க. அதோட பிக் பாஸும் சச்சிதா தான் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்றதையும் அறிவிச்சிட்டாரு. எல்லாத்தோட முகத்திலையும் சோகம். அதோட பிக் பாஸ் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. சச்சிதா வெளியே வரும்போது இதுக்கு முன்னாடி ஒரு டிராஃபி கொடுத்தாங்க பாத்தீங்களா ஃபேக்கா, அந்த டிராஃபியும் எடுத்துட்டு வர சொல்லிடுறாரு. மக்கள் எல்லாத்தோட முகத்திலையும் சோகம் தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் எல்லாரும் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க சச்சிதா. ஏன்னா சின்ன பொண்ணு இல்லையா, இப்பதான் 18 வயசு ஆகுது. சோ இந்த சின்ன பொண்ணோட மனசு கலங்கடிக்க வேணாம் அப்படின்றதுனால ஒவ்வொருத்தரும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. அதுல ஃபேட்மேன் சச்சிதா கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாரு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது வரைக்கும் நான் 7 சீசனை ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அந்த 7 சீசன்லயும் எந்த ஒரு சின்ன பொண்ணுமே ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கன்ஃபெஷன் ரூமுக்கு போய் இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணது கிடையாது.
You are a brave girl, strong girl, bold girl அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இப்போ சச்சிதாவும் கார்டன் ஏரியாவுக்கு வந்தாச்சு. கார்டன் ஏரியால ஒரு சின்ன கல் ஒன்று இருக்கு. அந்த கல்லுல இவங்க கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா அந்த ஃபேக் ட்ராஃபி, அதை போட்டு உடைக்கணும். உள்ள ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு அந்த ட்ராஃபியும் உடைக்கிறாங்க. கேட்டும் ஓப்பன் பண்றாங்க, வெளியே கிளம்பி போறாங்க. எல்லாத்தோட முகத்துலயும் சோகமா இருக்குது. அதோட நம்ம அர்ணவ் இருக்கார் இல்லையா, அவரும் கண்ணாடியில போய் நின்னுக்கிட்டு அந்த பொண்ணு ரொம்ப பாவம், சின்ன பொண்ணு, அந்த பொண்ணு எல்லாரும் கார்னர் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் வந்து ஃபேக்கா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஷோ பார்த்து உங்களுக்கு அர்ணவ் பண்ண விஷயம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. அதோட ஃபேட்மேனும் அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்லிட்டு இருக்காரு. அதாவது என்னோட பக்கம் தான் வந்து கத்தி என் மேல நின்றுட்டு இருந்தது, இப்போ என் பக்கம் இருந்து வேற ஒருத்தர் பக்கம் போகணும் அப்படின்ட்டா அது எனக்கு ஈஸி ஆப்ஷனா இருந்தது சச்சிதா தான். ஸோ அதனால தான் கத்தி அந்த பொண்ணு பக்கம் திருப்பி வச்சேன் அப்படின்ற மாதிரி அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்றாரு. நியாயமா தான் பட்டுச்சு. அது போக ஜாக்லினுக்கும் நம்ம முத்துக்குமரன் இருக்காரு இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கும் வாய்க்கா தகராறு போகுது. நீ எப்படி என்ன அப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்கு முத்துக்குமரனும் நான் அப்படி சொல்லலை அப்படின்ற மாதிரி அதுக்குண்டான விளக்கங்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சில்லியா இருந்தது. இப்போ பார்த்த வரைக்கும் படப்படன்னு லட்சுமி வெடி மாதிரி சூப்பரா போய்கிட்டு இருந்தது இல்லையா. இப்போ 1000 வாலாவே வெடிக்கிற மாதிரி பிக் பாஸ் ஒரு டாஸ்க் ஒன்று வைக்கிறாரு. அந்த டாஸ்க் என்னன்னா நாற்காலி யார் காலி. அதாவது இந்த பக்கம் கேர்ள்ஸ் 9 பேர் இருப்பாங்க, இந்த பக்கம் பாய்ஸ் 9 பேர் இருப்பாங்க. 9 9 சேர் போட்டிருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஆட்டத்துல ஒரு சேரை எடுத்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஓடணும். அப்படி ஓடி போறதுல யார் வந்து அந்த ஒரு சேர்ல உட்காராம இருக்காங்களோ அவங்க தோத்து போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி தோத்து போனவங்க அடுத்து ஓடி வரவங்களை தடுத்து நிறுத்தணும், பில்லர் மாதிரி நின்றுகிட்டு இருக்கணும். இப்படி கடைசியில யார் வந்து அந்த ஒத்த நாற்காலியில உட்கார்றாங்களோ, சப்போஸ் பாய்ஸ் உட்கார்ந்தாங்கன்னா பாய்ஸ் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னு அர்த்தம், கேர்ள்ஸ் உட்கார்ந்தாங்கன்னா கேர்ள்ஸ் வின் பண்ணாங்கன்னு அர்த்தம். அதோட மட்டும் இல்லாம அந்த வாரத்துக்கு யார் தலைவராவாங்க அப்படின்றதையும் கடைசியில யார் ஒருத்தவங்க உட்கார்றாங்களோ அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, அவங்க தான் தலைவர் ஆவாங்க. இப்படி ஒரு டாஸ்கை வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஓடி வர முடியாம ஃபேட்மேன் நிக்க, இப்போ ஃபர்ஸ்ட் பில்லரா ஃபேட்மேன் நிக்கிறாரு. இப்படி பயங்கரமா அடிச்சு புடிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வரிசையா ஒவ்வொருத்தரும் எலிமினேட் ஆக கடைசியில பாய்ஸ் பக்கத்துல தீபக்கும் கேர்ள்ஸ் பக்கத்துல தர்ஷிகாவும் இருக்காங்க. இப்போ ரெண்டு பேர்த்துல யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டியில ஸ்டார்ட் ஆகுது கேம். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஓடுறாங்க. அதுல கேர்ள்ஸ் டீம்ல இருந்து தர்ஷிகா வின் பண்ணிடுறாங்க. சோ கேர்ள்ஸ் டீம் வின் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முதல் வாரத்துக்கு கேப்டனா இருக்கக்கூடிய தகுதி தர்ஷிகாக்கு இருக்குது. ஒரு வழியா இந்த டாஸ்க்கு முடிய கேர்ள்ஸ் டீமும் வின் பண்ண அடுத்த வாரத்துக்கு உண்டான நாமினேஷன் ப்ராசஸ் நடக்க போகுது. இதுல வழக்கமா நமக்கு தெரிஞ்சதுதான், கேப்டனை நாமினேஷன் பண்ண முடியாது, மத்தவங்க எல்லாத்தையும் நாமினேஷன் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தரா கன்ஃபெஷன் ரூம்குள்ள போறாங்க. அவங்க பக்கம் இருக்கிற தரப்பு நியாயத்துங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு ரெண்டு பேர்த்த நாமினேஷன் பண்றாங்க. அப்படி நாமினேஷன் பண்ணதுல யார் ஃபைனலா நாமினேட் ஆனாங்க அப்படின்றது மட்டும் நமக்கு தெரிஞ்சா போதும் இல்லையா? லிஸ்ட்டை சொல்றேன் பாருங்க. ஜாக்குலின், ஃபேட்மேன், அருண், முத்து, சௌந்தர்யா, ரஞ்சித், இவங்க 6 பேரும் செலக்ட் ஆயிருக்காங்க இந்த வார நாமினேஷனுக்கு. இதுல யார் வெளியே போவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது, ஆனா நம்மளோட கையில தான் இருக்கு. இப்போ நீங்க சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல, இந்த 6 பேர்த்துல யாரு வெளியே போனா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், யார் வெளியே போனா இந்த கேம் இன்னும் நல்லா சூடு பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. அதோட இந்த பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பிச்ச இந்த நாளிலிருந்து முடிகிற வரைக்கும் அந்த நாளில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற ஒட்டுமொத்த நிகழ்ச்சி தொகுப்பையும் நம்மளோட சேனலில் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்போம், ஒரு நாள் கூட தவறாம. ஸோ ரெகுலராக எல்லா வீடியோஸையும் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக பெல் பட்டனை ஆன்ல வச்சுக்கோங்க. ரெகுலராக எல்லா வீடியோஸும் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குதுங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்க உங்களோட நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுங்க. இதே மாதிரி Bigg Boss season 8 day 2ல என்ன நடந்துச்சு அப்படின்றத நாளைக்கு உங்களுக்கு சொல்றேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அன்டில் then signing off, நான் உங்க வீட்டுக்குமாரே, டாடா பாய்.